Hello friends, Aaha Kalyanam சீரியலுக்கான next எபிசோடுக்குனா promo பார்க்கலாமாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பிரபாவுமே பார்த்தீங்கன்னா விஜய் மேலே ரொம்பவே பார்த்தீங்கன்னா பாசமாகவும் நம்ம விஜயும் நம்மளும் ரெண்டு பேரும் சேர்ந்து ரொம்பவே சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இமேஜின் பண்ணி வச்சிருக்கிற சமயத்தில் எங்கள் அனாமிகாவும் பார்த்தீங்கன்னா நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுனால எங்கள் பிரபாவுக்கு பயங்கர கோபமாகவும் இருக்குது. ஏன்னா விஜய் மேலே, ஏன்னா விஜய் இது மாதிரி பண்ணியிருப்பாருன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பிரபாவுக்குமே பார்த்தீங்கன்னா பயங்கர வருத்தமாகவும் இருக்குது. ஆனால் அந்த சமயத்தில் இது மாதிரி சொன்னதுனால எங்கள் பிரபாவுக்குமே பார்த்தீங்கன்னா அங்கே ரொம்பவே வருத்தமாக இருந்தாலுமே நம்ம விஜய்க்கு டைவர்ஸ் கொடுத்துடலாம் பேசாமல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே பார்த்தீங்கன்னா டிஸ் டிசைட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிசைட் பண்ணாலுமே இந்த விஷயத்த நம்ம எல்லாருக்கிட்டையுமே பார்த்தீங்கன்னா சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாத்தா பாட்டி, இங்கே விஜய் அவங்க அம்மா, இங்கே பிரபா, சூர்யா எல்லாருக்கிட்டையுமே பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்த சொல்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா அங்கே பிரபாக்கும் இந்த விஷயத்த சொன்னதும் அங்கே மகாக்கும் சூர்யாவுக்குமே பார்த்தீங்கன்னா பயங்கர ஷாக்கிங்காகவும் இருக்குங்க. ஒரு சைடு கோடீஸ்வரியுமே இந்த விஷயத்த கேட்குறாங்க. கேட்டாலுமே பார்த்தீங்கன்னா இது மாதிரி இந்த டிசைட் எடுத்தது கரெக்டான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோடீஸ்வரியுமே பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. சொன்னாலுமே இங்கே மகாவுமே பார்த்தீங்கன்னா அங்கே பிரபாவை கூட்டிகிட்டு போய் தனியாக விஜய் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் மாட்டிகிட்டு இருக்கான். ஆனால் இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வரணும்னா அங்கே விஜய் பார்த்தீங்கன்னா நடிச்சுக்கிட்டு தான் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லா உண்மையும் பார்த்தீங்கன்னா சொல்லிடுறாங்க. சொன்னாலுமே பார்த்தீங்கன்னா பிரபா பார்த்தீங்கன்னா அது மனசு மாறுற மாதிரியே தெரியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்த பிரப் மகா சொல்லியுமே கேட்காதனால எங்கள் சூர்யாவுமே பார்த்தீங்கன்னா எடுத்து எல்லா விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா இங்கே பிரபா கிட்ட சொல்கிறாங்க. சொன்னாலுமே அங்கே பிரபா பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஏற்றுக்கிற மாதிரியே தெரியல. இங்கே அனாமிகா வழியிலே போய் இங்கே எல்லா உண்மையும் பார்த்தீங்கன்னா வெளியே வர வைக்கலான்னு சொல்லிட்டு தான் இங்கே சூர்யா பார்த்தீங்கன்னா இது மாதிரி இது விஜய் பார்த்தீங்கன்னா இது மாதிரி நடிச்சிட்டு இருக்கான், இல்லைன்னா உங்கள் உன் மேலே தான் ரொம்பவே பாசமாகவும் இருக்கான். ஏன்னா பிரபா இது மாதிரி பண்ணதுனால நம்ம டக்குன்னு பார்த்தீங்கன்னா இது மாதிரி எதனா சொன்னோன்னா அவள் போய் ஏதோ ஒன்று பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அவள் எல்லா உண்மையும் பார்த்தீங்கன்னா வெளியே வர வைக்கிட்டு தான் இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா இது மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சூர்யாவுமே பார்த்தீங்கன்னா அங்கே பிரபா கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரபாவும் பார்த்தீங்கன்னா மனசு தேத்திக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சைலண்டாகவும் கீழே வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம எப்படியாவது இந்த அனாமிகா விஷயத்த நம்ம சீக்கிரமாக கண்டுபிடிச்சி இங்கே பிரபாவையும் விஜயுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மகா பார்த்தீங்கன்னா இங்கே சூர்யா கிட்டயா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சூர்யா கிட்ட சொன்னாலுமே இங்கே சூர்யாவுமே பார்த்தீங்கன்னா இங்கே பிரபா என்ன எடுத்துக்கோ அவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சூர்யாவுமே பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே ஒரு சைடு சித்ராவும் கௌதமுமே பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா தப்பும் பண்ணிட்டோம், நம்ம பண்ண தப்புனால இங்கே பிரபாவும் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்க சேர்ந்து சந்தோஷமாக இருக்கிறாங்க. இங்கே மகாவும் சூர்யாவுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறாங்க. நம்ம ஏதோ ஒரு ட்ரோல் பண்ணுறதுக்காக நம்ம வீடியோ எடுத்து போட்டோம், ஆனால் அவங்க அதிலே பார்த்தீங்கன்னா பெரிய பிஸ்னஸ் மேனாக ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சித்ராவும் கௌதமும் பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஐஸ்வர்யாவை நம்ம வீட்டிலேருந்து ஃபஸ்ட்டு நம்ம வெளியே அனுப்பணும், அதுக்கு என்ன வழியோ நம்ம அதை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லா முயற்சியும் எடுத்து பார்க்குறாங்க. ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட்டு டாக்டரை கூட கூப்பிட்டு இங்கே எல்லா பதிவு பண்ணி வைக்கிறாங்க. அப்பயுமே பார்த்தீங்கன்னா இங்கே ஐஸ்வர்யா எல்லா இது ட்ரீட்மெண்ட்டும் பார்த்தீங்கன்னா இங்கே சித்ராக்கும் இங்கே கௌதமுக்குமே பார்த்தீங்கன்னா கொடுத்துட்றாங்க. அதுக்கு இங்கே சித்ராவும் கௌதமும் பயந்துட்டு இங்கே ஐஸ்வர்யாவை எதுவும் பண்ணாமல் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஐஸ்வர்யாவுமே பார்த்தீங்கன்னா இங்கே மகா கால் பண்ணி பேசுகிறாங்க. மகாவுமே பார்த்தீங்கன்னா என்ன ஐஸ்வர்யா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மகா பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா எனக்கு நான் எல்லாமே நல்லா இருக்கேன், அங்கே எல்லாரும் எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே எதனா பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் உடனே பார்த்தீங்கன்னா ஆமாம் ஐஸ்வர்யா இங்கே அனாமிகா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கான்னு சொல்லிட்டு இங்கே பிரபா முன்னாடியே சொல்லியிருந்தனால பிரபா பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இங்கே விஜய்க்கு டைவர்ஸ் கொடுக்குற லெவலுக்கு வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்லவும் ஐஸ்வர்யா பார்த்தீங்கன்னா என்னக்கா சொல்கிறீங்க, என்னம்மாக்கா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஐஸ்வர்யாக்குமே பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியாகவும் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே சொல்லி இங்கே பிரபாக்குமே பார்த்தீங்கன்னா புரிய வச்சிருக்கு. இந்த அனாமிகா என்ன பண்ணுறதுக்கு இருக்காளோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு சைடு இங்கே ம மகாவுமே பார்த்தீங்கன்னா இங்கே ஐஸ்வர்யா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எனக்கு பார்க்கலாம். உங்களுடைய பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.